அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இது பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நடைபெறுகின்ற ஆட்டுச்சந்தை. பரமக்குடி சந்தையை பொறுத்தளவில் புதன்கிழமை சரியாக ஒரு மூன்று மணியிலிருந்து நைட்டு ஒரு பதினோரு மணி முடிய அந்த மாதிரி செம்பரி ஆடுகள் குட்டிகள் வந்து இறங்கும். இதெல்லாம் ஃபுல்லாக செம்பரி தான் அதிகமாக இறங்கும். வெள்ளாடு அந்த டயத்தில் இறங்காது. ஃபுல்லாக செம்பரிகள் மட்டும்தான் இறங்கும். செம்பரியிலே மயிலம்பாடி தான் அதிகமாக இறங்கும். பரமக்குடியை பொறுத்தவரை மயிலம்பாடி தான் அதிகமாக இறங்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா நல்ல ஆடு, ஆச்சி ஆடு. ஆடை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு ஆட்டோட விலை பத்தாயிரரூவா சொன்னாங்க. அது ஒரு ஒரு ஆடு ஆறு ஆடு வந்து ஒதுக்கி கே அண்ணன் கேட்டாப்புல ஒருத்தர். அது பல்லு பிடிச்சி பார்க்குறாங்க. பல்லெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆட்டையும் பல்லை பிடிச்சி பார்த்து தான் பிடிப்பாங்க. ஆச்சி ஆடுன்னு சொல்கிறது அண்ணன் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஆச்சி ஆடுனா என்னண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. ஆச்சி ஆடுனா என்னென்னா அந்த மாதிரி வளர்க்குறதுக்கு வாங்கி கொண்டு போய் கொண்டு போகிறது தான் ஆச்சி ஆடு. இதில் வந்து நல்ல ஆடாக கொஞ்சம் பிறக்கி எடுத்துகிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் ஆடு வச்சு வளர்க்குறவங்களா இருப்பாங்க. ஒரு நாலு ஆடு அஞ்சு ஆடு சேர்த்து வ மொத்தமாக வாங்கி கொண்டு போய் அதுங்க ஆட்டோட சேர்த்து விட்றதுக்காண்டி கொண்டு போவாங்க. அதுக்கு வந்து பல்லு பார்ப்பாங்க. மேக்ஸிமம் ஆறு பல்லு போட்டுருச்சுனாவே அதுக்கடுத்து அந்த ஆடு வந்து ஆகாது. அது அதுக்கடுத்து கறிக்கு தான் ஆகும். அது அந்த மொத்த கறி ஒரு சில ஏரியாவில் அந்த மாதிரி செம்பரி ஆடு அறுப்பாங்க. அந்த ஏரியாவுக்கு இந்த ஆடுகள் கறிக்கு தான் போகும். அது கூட பார்த்திங்கன்னா கறிக்குன்னு சொல்லி வந்துருச்சு, பல்லு இல்லைன்னு சொல்லி வந்துருச்சுனாவே அந்த ஆடோட மதிப்பு ஐயாயிரரூவா, ஆறாயிரரூவா, நாலாயிரரூவா தான். அது தட்டிக்கும் அதுக்கு ஆச்சி ஆடுன்னு சொல்லும்போது பல்லு நல்லா இருந்துச்சு, நல்லா அழுத்தம் அழுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா ஆடை உயரந்தரத்தை பொறுத்து கட்டையான ஆடாக இருந்தால் அது ஒரு ரேட்டில் இருக்கும். உயரந்தரமான ரேட்டாக இருந்தால் அது ஒரு விலையாக இருக்கும். இந்த மயிலம்பாடியை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா நல்ல உயரமான குட்டிகள் ஆடுகளாக இருக்கும். இதோட குட்டிகள் நல்லா உயரமாக தான் இருக்கும். அதனால இந்த மயிலம்பாடி ஆடுகள் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க எங்கள் ஏரியாவை பொறுத்தவரை, ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில். மயிலம்பாடியை பொறுத்தளவில் இருபத்தஞ்சு இருபத்தெட்டுக்குனா விற்றுருக்கு ஆடுகள். இது பார்த்திங்கன்னா நல்லா கிடாய்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வெளிச்சி வெளிச்சியும் கிடக்கு, நாடு கிராஸும் கிடக்கு. இதெல்லாம் வந்து வெளிச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சுத்த இதாக இருக்கிறதுக்கு பேர் வெளிச்சி கிடாயின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளிச்சி தான் ஃபுல்லாக, பாதிக்கு மேலே வெளிச்சி தான் கிடந்துச்சு. அவ்வளோதான் வந்து மயிலம்பாடி மாதிரி தெரில. இந்த ஒரு கிடா தான் இங்கே பார்த்தீங்களா, காதில் லைட்டாக கருப்பு, அது வந்து மயிலம்பாடி தான். மித்ததெல்லாம் அதிகமாக வெளிச்சி குட்டிகள் அதிகமாக கிடந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அவர் விலை சொன்னது பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா சொன்னாப்புல. ஆனால் பக்கத்தில் ஒருத்தர் இந்த காக்கி சட்டை போட்டிருக்கவர் இதை வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரரூவாய்க்கு கேட்டாப்புல. யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லுங்க, வாங்க குட்டியாக வாங்கும் போது கூட அந்த ரேட்டில் வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாப்புல அவர். ஆனால் பார்த்தீங்கன்னா விலைகள் வந்து விலைவாசியை பொறுத்தவரை பொடி குட்டி வளர்ப்புக்கான குட்டிகள் வந்து வேகமாக விற்றுச்சு. கொஞ்சம் பெருங்கடாய்கள் விற்கலை. இதை தான் இதெல்லாம் வாங்கி வளர்த்த குட்டிகளாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து வாங்கி வளர்த்து கொண்டு வந்து விற்க கொண்டு வந்து தான் இருப்பாங்க. வாங்கும் போதே இவங்களாம் எப்படி போனாலும் பன்னெண்டு பதிமூணு ரூபாய்க்கு குறையாம வாங்கியிருப்பாங்க. இப்போ விலைகளை பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு அதுக்குள்ளே தான் நின்றுச்சு இந்த குட்டியெல்லாம். அதுக்கு மேலே அவங்க ஏங்கி கேட்கல. ஏன்னா குட்டியோட வளர்ப்பு வந்து அவ்வளோத்துக்கு தெளிவான சரக்கு சொல்ல முடியாது. அதனால் கேட்கல. கடைசியில் தீர்ந்துடுச்சு ஒரு வழியாக அந்த குட்டி. இது நம்ம பரமக்குடி பக்கத்தில் ஒரு உள்ள குட்டி தான். அண்ணா ஒருத்தர் போட்டிருந்தாப்புல. இதுக்கான லாஸ்ட் இதோட விலை தீர்ந்ததையும் இதில் காமிச்சிருப்பேன். பதிமூணு முந்நூறுக்கு தீர்ந்துச்சு. இந்த மாதிரி குட்டிகள் தான் இப்போ வந்து பொறுத்தளவில் வளர்ப்புக்கு தான் அந்த மாதிரி குட்டிகள் அந்த விலைக்கு வாங்குறாங்க. கறிக்கடைக்கு இந்த மாதிரி விலைகளில் குட்டி ஆகுறதே கிடையாது. வளர்ப்புக்காரவங்க ஓஞ்சிட்டாங்க அப்படின்னா குட்டி வந்து அப்புறம் கறிக்கடைக்கு வந்து ரொம்ப கீழே தான் கிடக்கும். விற்கும் போது வாங்கும் போதும் சரி தான், கறிக்கடைக்குன்னு சொல்லும்போது குட்டிகள் ரேட்டு கீழே தான் கேட்குறாங்க. வளர்க்குறதுக்கு தான் குட்டி ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கூட போட்டு வாங்குறாங்க. குட்டிக்கு ஆயிரரூவா கூட போட்டு வளர்ப்புக்கு வாங்குறாங்க. விலையை பார்க்குறாங்கள வாங்குறாங்க. க கொஞ்சம் நல்ல குட்டி சரக்குலாம் இருந்துச்சுன்னா அதோடய விலையும் தனி விலையாக தான் இருக்குது. நல்ல விலை தான். இந்த வாரத்தை பொறுத்தவரை நாங்களாம் ஒரு பத்து கிடா குட்டி, ஒரு ஒம்பது புருவ குட்டி கொண்டு வந்தோம். புருவ குட்டியை தனியாக வளர்ப்புக்கு வாங்கினவர் கிடா குட்டிக்கு ஐநூறுரூவா சேர்த்து கூட தரேன், எனக்கு பொட்டை குட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் எல்லாம் சேர்த்து ஐநூறுரூவா குறைச்சி கூட கொடுங்கன்னு சொன்னோம். அவர் ஏற்றுக்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. இதெல்லாம் நம்மகிட்ட ஆடு தான், இந்த அந்த இதோட கொண்டு வந்த ஆடு தான். அண்ணன் இதை வந்து பார்த்திங்கன்னா பதிமூவாயிரரூவாய்க்கு கேட்டாப்புல ஜோடி இந்த ஆடை. ஆடோட பார்த்திங்கன்னா கடைசியில் அவருக்கு தீந்துச்சு. அந்த நாலு ஆடும் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி பதிமூவாயிரரூவாய்க்கு கேட்டாப்புல. நான் ஆடு பார்த்திங்கன்னா நல்ல ஆடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா ஆடும் கிடக்கு, ஏழாயிரரூவா ஆடும் கிடக்கு. அப்போ பார்த்திங்கன்னா ஆடு கறிக்கட்டான ஆடு, நல்லா ஒரே ஒரு ஆட்டுக்கு தான் பல்லு பத்தாத ஆடு. ஒரு ஆடு சுத்தம் ப பல்லே இல்லை. இந்த மூணு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு ஏற்ற ஆடு. பல் நல்ல பல்லு தான், நல்லா பல் நல்லா இருந்தது. பல் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, பல் நல்லா நல்லா தான் இருந்தது. ஆனால் ஒரு ஆடுக்கு பல் இல்லை சுத்தமாக. ஒரு அண்ணன் வந்து கறிக்கடைக்கு தான் விற்க தான் கறிக்கடைக்கு தான் வாங்கினாப்புல. பதிமூவாயிரரூவா ஜோடி பதிமூவாயிரம். லாஸ்ட்டு தீர்ந்தது அந்த விலை தான் தீர்ந்துச்சு. குட்டியோட ஆடோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே தான். ஆடு அந்த வாரத்தை பொறுத்தவரை ஆடு கேட்க யாருமே வரல. அவ்வளோதான் ஆடோட விலைவாசி கடுசுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஆடோட விலைவாசியை பொறுத்தவரை செம்பரி ஆடோட விலைவாசியை பொறுத்தளவில் விலைவாசி கீழே தான் இருந்தது. ஒன்றும் ஒன்றும் உயர்வாக ஏழு மேலாம் ஏற்றுனா கேட்கல. ஐயாயிரம் ரூபாய்க்கெலாம் தீர்ந்துச்சு சில ஆடுகள்லாம். ஜோடி ஐயாயிரம் ரூபாய்க்கெலாம் தீர்ந்துச்சு. இந்த இந்த சைடு கிடக்கிற ஆடு பார்த்திங்கன்னா நல்லா நல்லா நல்ல ஆடு, நல்லா புடி நல்லா சரி, உயரம் சரி நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த நடுவில் கிடக்கிற இந்த மூணு ஆடுமே நல்ல ஆடு தான், குறை சொல்ல முடியாது. அந்த ஒரு ஆடு மட்டும் கொஞ்சம் பத்தாத ஆடு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். என்ன காரணம்னா பல் கறிக்கடைக்கு போகிறதுனால. இதே வந்து ஆட்சிக்கு வாங்கியிருந்தாங்கன்னா இந்த ஆடுனா பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி ரேட்டுக்கு போகும். ஆட்சின்னு சொல்கிறது வாங்கி வளர்க்குறதுக்காண்டி வாங்கிட்டு போகிற ஆடுகள் ஆட்சி ஆட்சி ஆடுகள். அவங்க போய் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வளர்ப்பாங்க. ஒரு குட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் ஆட்டை வந்து அந்த ரேட்டில் பதிமூணு ரூபா பத்து ரூபா அவங்ககிட்ட வாங்கல அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒரு ஆடு ஒன்று அந்த விலையில தான். சரி அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க வாங்குற மாதிரி இருக்கும். பல்லு இல்லாத ஆடு நாலு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேட்டு தான். அது சந்தையிலுமே அந்த ரேட்டில் தான் கேட்குறாங்க. அதுக்கு மேலாம் யாரும் கேட்குறது இல்லை சந்தையை பொறுத்தளவில். ஆடை பொறுத்தளவில் இந்த மயிலம்பாடியை பொறுத்தளவு நல்லா உயரமான ஆடுகளாக இருக்கும். வேறு ஆடுகளை காட்டிலும் இந்த மயிலம்பாடி நல்லா உயரந்தரமாக இருக்கும். அதனால தான் இதோட குட்டிகள் வந்து நல்லா எந்திரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலம்பாடி குட்டிகளை விரும்பி வாங்குறது எல்லாருமே.
ஆறு இப்போ பொட்டு குட்டிகளை பொறுத்தளவில் ஆறு மாதம் வளர்க்குற குட்டியை மயிலம்பாடிக்கு தீவனம் கொடுத்து வளர்த்தோன்னா மூணு மாதத்துல எந்திரிச்சிடும், நல்லா வேகமாக எந்திரிக்கும். அதனாலேயே இந்த மயிலம்பாடி குட்டிகளுடைய வளர்ப்பு அதிகமாக இருக்கும். கறிக்குன்னு சொன்னால் மயிலம்பாடி தான். அதை வந்து நல்லா நல்லாயிருக்கும். இந்த ஏரியாவை பொறுத்தளவு மயிலம்பாடி குட்டியை பொறுத்தளவு நல்லா உயர்ந்தரமாக நல்லா எந்திரிச்சு வரும், உருண்டு புரண்டு. அதே மாதிரி நோன்பு நேரம் பார்த்திங்கன்னா அந்த மயிலம்பாடி கிடா தான் அதிகமாக விற்பனை ஆகும். எங்கள் ராமநாதபுரத்தில் பொறுத்தளவில் இந்த கீழக்கரை, ராம்நாடு இந்த ஏரியாவில் ஃபுல்லாக அந்த அந்த மயிலம்பாடி தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதுதான் பார்க்க ஒரு அழகாகவும் ஒரு லுக்காகவும் இருக்கும். அதனால் மயிலம்பாடி கிடாய்கள் வந்து நல்லா நல்ல விற்பனை ஆகும். அதனாலேயே அந்த குட்டிகள் வாங்கி வளர்ப்பாங்க. நோம்புக்காண்டி தான் மேக்ஸிமம் இந்த வளர்க்குற பண்ணைக்குட்டிகள் போகிற முறைகளே வந்து இந்த நோன்பை எய்ம் பண்ணி தான் போகிறது. அதனாலேயே இந்த இந்த ஆட்டுடைய குட்டிகள் தான் அதிகமாக எடுத்து வளர்க்குறாங்க. வளர்ப்புக்கு கொண்டு போகிறதுமே இதுதான் அதிகமான சரக்கு வளர்ப்புக்கு போகுது மயிலம்பாடி குட்டிகள். இது கொஞ்சம் வாடல் இந்த குட்டி. ஆனால் வந்து குட்டிகள் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் குட்டி கொஞ்சம் வாடலான குட்டிகள் தான். இப்படி குட்டிகள் தான் வாங்கி வளர்க்கணும். வளர்ப்புக்கு வந்து இப்படி கொஞ்சம் இப்படி குட்டிகள் வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா அது வளர்ந்து உருண்டு எந்திரிச்சு வரையில் ஒரு அளவுக்கு நம்மளுக்கு ஏதோ நம்ம செலவு பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நிற்கும். இந்த நல்ல பருவமான குட்டி, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. ஆனால் விலைகள் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கனால விலைகள் நின்றுச்சு, பக்கத்துலேயே நின்றுச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா விலைக்கு தீர்ந்துருச்சு இந்த குட்டிகள்லாம். நல்ல நல்ல குட்டிகள். அதனால் வளர்ப்புக்கு தான் போச்சு. கடைசியில் வளர்ப்புக்கு அண்ணன் வந்து ஒருத்தர் வாங்கி கொடுத்தாப்புல. வளர்ப்புக்கான குட்டிகள் இப்படி குட்டிகள் தான் கரெக்டாக ஓடியாரும். ரொம்ப பொடி குட்டிகளாக இருந்தாலும் அதை நம்ம பராமரித்து கொண்டு வர முடியாது. பெருங்கடாய்களாக இருந்தாலும் அதை வச்சு நம்ம ஒன்றும் சமாளிக்க முடியாது. ஒரு நார்மலான சைஸில் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். இந்த ஆடுலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஆடு, நல்லா கறிக்கட்டான ஆடு. அந்த ரெண்டு ஆடு புடஞ்சி கிடக்குறதுனா கறிக்கட்டான ஆடு, நல்ல ஆடு. அதனால் பார்க்க கொஞ்சம் பார்வை தான் எடுத்தோம். இதை பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பது கிடா குட்டி. அதில் ரெண்டு குட்டி மட்டும் கொஞ்சம் பொடுசாக இருந்ததுனால அண்ணா ஒருத்தர் தேவாட்டக்காரர் ரவின்னு சொல்லிட்டு அவர் அதை ரெண்டையும் ஒதுக்கி கேட்டார். ஒதுக்கி கேட்டால் அவர் பதிமூணு கேட்டு பதிமூணு ஐநூறு முடியும் எல்லோரும் சொல்லி விட்டாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார்னா பதிமூணு ஐநூறுனா எல்லாத்தையும் சே அந்த ரெண்டையும் சேர்த்து வெட்டுங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் அவர் அண்ணன் வந்து ஒதுக்கி கேட்டதுனால அது விலை தீராமையே நின்றுச்சு. குட்டி பார்த்திங்கன்னா அந்த கிடாய்கள் ஃபுல்லாக ரெண்டு பொடுசு கிடக்கு, அந்த ரெண்டு பொடுசு எனக்கு வேண்டாம், ஒதுக்கிட்டு ச வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அண்ணன் பதிமூணு ரூபாய்க்கு வச்சார். அப்புறம் ரெண்டவங்க பதிமூணு இரநூறுக்கு வச்சாங்க. அப்புறம் பதிமூணு நானூறுக்கு வச்சாங்க. ஐநூறு சார் கரெக்டாக சொல்லிட்டாங்க. கடைசியாக அவர் அதுவும் ஒத்துக்கிட்டார், ஐநூறுக்கு வெட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டார். ஆனால் ரெண்டு குட்டியை ஒதுக்கி தான் கேட்டார். கேட்கும் போது இவங்களும் அதுக்கு கடைசியில் பார்த்தா ரெண்டு குட்டியும் சேர்த்துனா வெட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம் நின்றுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரோட அவர் குட்டி தீராமல் இருந்துச்சு. அவர் அண்ணன் வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசில் அவர் போயிட்டார். குட்டி நல்ல குட்டி, எல்லாமே நல்ல குட்டி தான், அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு ரெண்டு குட்டி மட்டும் கொஞ்சம் பொடி குட்டினால அவர் அண்ணன் மலைச்சார். இவங்க அந்த ரெண்டு குட்டியும் அனுசரித்து விட்டுருந்தா விட்டுருக்கலாம், அவங்க விடலை.
இல்லை வாங்கினது கூட எனக்கு கட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல பார்வையான குட்டிகள், நல்லா மயிலம்பாடி தான், நல்லா நல்ல குட்டிகள் தான் எல்லாமே, எல்லாமே நல்ல குட்டிகள் தான். நல்லா நல்ல சரக்கு. ஒரு அண்ணனுக்கு தீர வேண்டிய சரக்கு. கொஞ்சம் இதனால கொஞ்சம் விட்டுட்டாப்புல. நல்லா இருந்தது குட்டிகள் எல்லாமே, எதுவும் வந்து குறை சொல்ல முடியாது. என்ன கொஞ்சம் பொடுசும் கிடந்ததுனால அவர் கொஞ்சம் யோசிச்சார், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ முப்பது குட்டின்னு சொல்லும்போது அதில் எப்படி போனாலும் ஒரு ஏழு எட்டு குட்டி கொஞ்சம் பொடுசு வந்துடும். பொடுசுனா என்ன, அதை காட்டிலும் கொஞ்சம் தரம் கொஞ்சம் கீழே இருக்கும், அதனால் கொஞ்சம் யோசிச்சார். நல்ல கிடா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல கொம்பு கிடா. ஒரு கிடா ஒன்று பத்தாயிரரூவா சொன்னாப்புல, அவர் அண்ணன் ஒம்பதாயிரரூவாய்க்கு கேட்டாப்புல. அந்த நிற்கிற குட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குட்டின்னு நினைக்கிறேன். ஆறு குட்டி அஞ்சு அஞ்சு குட்டியா ஆறு குட்டியான்னு தெரில. அந்த குட்டி பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரரூவா முடிய கேட்டாங்க. இந்த நிற்கிற குட்டி அந்த அஞ்சு குட்டி, அந்த அஞ்சு குட்டி தான் நினைக்கிறேன். அந்த அஞ்சு குட்டி தான் முப்பத்தி மூணு முடிய கேட்டாப்புல. அவர் முப்பது ரூபாய்க்கு கேட்டாப்புல. பக்கத்தில் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுன்னு போயிடுச்சு. இவர் அண்ணன் கூட சொன்னாப்புல முப்பத்தி மூணு இவர் தான் பேசி விட்டாப்புல. இந்த கடை வச்சிருக்கவர் முப்பத்தஞ்சுனா வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல அந்த குட்டிக்காரர். முப்பத்தஞ்சுனா அவர் கட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டாப்புல. நல்லா குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி நல்ல குட்டியாக இருந்தது, மூணு குட்டி கொஞ்சம் உயர்ந்து கொஞ்சம் இதாக இருந்தது. அதனால் கொஞ்சம் அவங்க யோசிச்சாங்க. அவர் விட்டுருக்கலாம், ஆனால் விடலை. கடைசியில் முப்பத்தி நாலுன்னு இன்னொருத்தருக்கு தீர்ந்துச்சு. அந்த பக்கத்துலேயே இன்னொருத்தர் ஒருத்தருக்கு முப்பத்தி நாலுன்னு தீர்ந்துச்சு. அந்த கிடாய்கள் எல்லாமே செம்பரியும் கிடா குட்டி தான். எல்லாமே அஞ்சு குட்டியுமே செம்பரியும் கிடா குட்டி தான். அஞ்சு நல்ல குட்டி, நல்லா ஓரளவுக்கு அழுத்தமாக இருந்துச்சு. வளர்ப்பு குட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வளர்ப்பு அழுத்தம் அழுத்தமாக இருந்துச்சு. இதுவுமே வளர்ப்பு கிடா தான். நான் இந்த கிடா பார்த்திங்கன்னா ஒம்பது ரூபா கிரயத்துக்கு ரொம்ப அண்ணன் நிற்கிறவங்க கேட்டு கிடந்தாங்க. ஒரு அண்ணன் வந்து பத்து ரூபா கிரயமாக சொன்னார். பத்து ரூபாய்னா கடைசியாக தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். பத்து ரூபாய்னா வெட்டுங்க, இல்லை நின்றுட்டு போது நான் கறிக்கடை வச்சுருக்கேன், நான் கறிக்கடைக்கு கொண்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல அவர். அவரோட ஒரு பக்கத்தில் கறிக்கடை வேணா போய் அறுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க, ஒம்பா கேட்டாங்க. ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு ஒரு அண்ணன் கூட லாஸ்ட் இன்னொருத்தர் கூட ஒம்பது ஐநூறு தான் வெட்டுன்னு சொன்னதுக்கு வெட்ட வேண்டாம், பத்து ரூபாய்னா லாஸ்ட்டாக வெட்டிங்க, ஒரு குட்டி ஒன்று பத்து ரூபானா வெட்டிக்குங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் குட்டிகள் நல்லா நல்ல வளர்ப்பு நல்லா இருந்தது. ஓரளவுக்கு அடப்பான குட்டிகள் தான் நாலு குட்டியுமே. ஒரு அண்ணா நான் வாங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். அவட கொண்டு போய் க வண்டியில் ஏற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி சொன்னாப்புல. அவட பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இது அஞ்சு கிடா குட்டிங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முடி அவங்களும் திருப்பி திருப்பி வந்து கேட்டாங்க, அவர் கொடுக்கல. ஆனால் பக்கத்துலேயே இன்னொருத்தர் ரெண்டவர் கடைசியில் அவர் ஐநூறு சேர்த்தாப்புல இன்னொரு ஐநூறு சேர்த்து முப்பத்தி நாலுனும் அவருக்கு தீர்ந்துருச்சு அந்த அஞ்சு குட்டியும். குட்டி அஞ்சு குட்டியும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல குட்டிங்க. ரொம்ப நேரமாக ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு.
அவர் நான் முப்பது ரூபாய்க்கு தான் கேட்டேன், எனக்கு அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். இன்னொரு பக்கத்தில் நிற்கிறவங்க எல்லாம் சொல்லி சேர்ந்து பேசி கீசி அப்படி இப்படின்னு சொல்லி ஆயிரம் ஆயிரமாக ஏற்றி கடைசியில் முப்பத்தி மூணுக்கு வந்து நின்றாங்க. அவர் என்ன இல்லை முப்பத்தி மூணுனா எனக்கு கட்டாதுன்னு அவர் சொன்னார். ஆனால் இவர் முப்பத்தி அஞ்சுனா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். கடைசியில் ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த கிடாய்களை பொறுத்தளவில் நல்ல நல்ல கிடாய்கள் இந்த நாலு கிடாயும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் வந்து ஒரு கிடா ஒன்று பத்தாயிரரூவானா வெட்டுங்க அப்படின்னு சொன்னார். விலை சொல்லலாம், பத்து ரூபாய்க்குனா வெட்டிட்டு போங்க, இல்லை நின்றுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க கேட்டது வந்து ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு கிடந்தாங்க. ஒரு கிடா ஒன்று ஒம்பதாயிரரூவா விடுங்க போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இல்லை வேண்டாம் நிற்கட்டும்னு சொல்லிட்டாப்புல. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வயசாக வந்து இந்த இந்த குட்டிங்க பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு குட்டியும் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு சொன்னாப்புல. ஆனால் அவங்க கேட்டவங்க வந்து முப்பது ரூபாயில கேட்டு முப்பத்தி ஒன்று கேட்டு முப்பத்தி ரெண்டு கேட்டு கடைசியில் முப்பத்தி மூணுலேயே நின்றுக்கிட்டே நின்றாங்க. அந்த தம்பியை தொட்டு பார்க்குறாங்க பாருங்க, அவர் தான் வந்து முப்பத்தி நாலுக்கு வெட்டினாப்புல. கடைசியில் முப்பத்தி நாலுனா அவருக்கு தான் தீர்ந்துச்சு. அவரோட சரி ஏற்றிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆயிரரூவா ஐநூறுரூவா சேர்த்தாப்புல. மறுபடியும் ஒரு ஐநூறுரூவா சேர்த்து முப்பத்தி நாலுன்னு வெட்டி அவர் கொண்டு போய் பற்றி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஆனால் அவர் கேட்டு விலை வச்சவர் இன்னொருத்தர், முப்பத்தி மூணுக்கு விலை வச்சது இன்னொருத்தர். ஆனால் அவருக்கு தீரலை. ரொம்ப நேரமாக இவர் அவங்ககிட்ட வாங்கி நூறுரூவாவோட வாங்கி கொடுத்து பார்த்தாப்புல. இவரையும் கொடுக்க சொன்னாப்புல. அவர் இல்லை நான் வாங்கினது கூட அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. முப்பத்தி மூணுக்கு ஆகவே ஆகலை. அவரும் ரொம்ப தொங்குனாங்க. இந்த மாதிரி தீரவே இல்லாமல் போயிடுச்சு. இப்படித்தான் வியாபாரத்தை பொறுத்தளவில். இந்த குட்டி பார்த்திங்கன்னா நல்லா கிடா குட்டி, நல்லா நல்ல குட்டி. ஆனால் பதினோரு ரூபாய்க்கு கேட்டாங்க, இவர் கொடுக்கல இந்த ஒரு குட்டியும். குட்டி பார்த்திங்கன்னா நல்லா புடியான குட்டி, எந்த ஒரு வளர்ப்புக்காரவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க போல். நல்ல குட்டியாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஒருத்தர் பதினோரு ரூபாய்க்கு கேட்டார், அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். கடைசியில் பதினோரு ரூபாயின்னு தான் தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். குறி போட்டாப்புல எவ்வளோன்னு சொல்லலைன்னு இது பண்ணல. அவர் குறி போடும்போது பதினோரு ரூபாய்ன்னு ஆனால் தீர்ந்துருக்கும். பதினோரு ரூபாய்க்கு ரொம்ப கேட்டார், கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். மறுபடியும் பதினோரு ரூபாய் தான் தீர்ந்துருக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா அரிக்கிடாய்கள். இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கிடாயெல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஆட்டுக்கு ஏற்ற கிடாய்கள். சந்தைக்கு வர்றதில் பார்த்திங்கன்னா அந்த ஆட்சிக்கு கொண்டு வர்ற கிடாய்கள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நல்ல கிடாய்கள்லாம் இருக்கும் அந்த சந்தைக்குள்ள. இது பார்த்திங்கன்னா கிடாய்கள் தான், செம்பரியும் கிடாய் தான். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செவலை செவலையும் மறையும் விழுந்தது மாதிரி இருக்கும். பார்க்க கருப்பு. அந்த நிற்கிற ஐயா வந்து இதை வந்து பதினோரு ரூபாய்க்கு கேட்டார். ஒரு கோவப்பட்டார். ஒரு கிடா ஒன்று பதினோரு ரூபாய்க்கு கேட்டால் ஒரு கோவப்பட்டார். இந்த கிடானா பதினோரு ரூபாய்க்கு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கிட்ட கிடாக்கு நிறம் பத்தாத கிடா விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. அவர் இல்லை நான் வாங்கலை அப்படின்னு சொன்னாப்புல. கிடாய்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்தது. கொஞ்சம் புடி பத்தாத கிடா அவ்வளோதான். கொஞ்சம் புடி வந்து அவ்வளோ இதுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்காது. கிடாய்கள் அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருந்தது. ஒரு பதினோரு ரூபாய்க்கு கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டார். அந்த அந்த பதினோரு ரூபாய்க்கு வெட்டின கிடாயும் அந்த கிடா தான், இவர் தான். நல்லா இருந்தது கிடாயை பொறுத்தளவில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொடிக்கார்கள்.
நான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொடிக்கார் தான். இந்த மூணு குட்டினா பொடிசு தான், பொடிக்கார். இதெல்லாம் கறிக்கடைக்கு வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள். கறிக்கடைக்காரவங்க இப்போனா அதிகமாக வந்து இந்த கிடாய்கள் ரேட்டு அதிகமாக விற்கிறதுனால கொஞ்சம் ப்ரூ தான் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. கிடா குட்டிகளை பொறுத்தவரை வளர்ப்புக்கு தான் இப்போ வாங்குறாங்க. கறிக்கடைக்காரவங்க யாரும் கிடா குட்டிகள் இப்போ அதிகமாக வாங்குறதில்ல. வளர்ப்புக்கு தான் அந்த குட்டிகள் அதிகமாக இப்போ சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது கறிக்கடை குட்டிகளை பொறுத்தவரையில். இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டுக்கேற்ற கிடாய்கள். ஒரு அண்ணன் ஒருத்தர் வாங்கினாப்புல, ஒரு கேட்டாப்புல. ஆனால் அவர் பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா சொன்னார். அவரை போயிட்டாப்புல. நல்ல கிடா. ஆனால் விலைகள் வந்து இந்த மாதிரி கூட சொன்னோடனே சில நல்ல வியாபாரிகள் வாங்கக்கூடிய வியாபாரிகள் விலகிடுவாங்க டக்குன்னு. ஏதோ அனுசரித்து சொன்னால் தான் குட்டிகளை பொறுத்தவரை வாங்குவாங்க, இல்லைன்னா விலகிடுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இந்த கிடா தான் நினைக்கிறேன். இது நல்ல கிடா. ஒரு அண்ணா வாங்கி வாங்கிட்டாப்புல, டக்குன்னு வெட்டிட்டாப்புல. வெட்டிட்டு ஒய்யாம் கேட்டு கிடந்தா வலுப்பு இல்லை, இல்லை அது இல்லை இல்லை அது இல்லைன்னு ஒய்யாம் கேட்டே கிடந்தாப்புல. கொஞ்சம் சந்தையை பொறுத்தளவில் வந்து சந்தைன்னு சொன்னாவே ஏதாவது குறைபாடுகளோடு இருக்கிற நல்லதும் இருக்கும், குறைபாடுகளும் இருக்கத்தான் செய்யும். எதா இருந்தாலும் ஏற்றுக்கணும் சந்தையில் பொறுத்தளவில். நல்ல கிடா நல்லா கிடா வாங்கிட்டு போவோம். வீட்டில் போய் பார்த்தோம்னா ஏதாச்சும் அதில் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பு இருக்கும், இல்லை ஏதாச்சும் குறைகள் இருக்கும், எல்லாமே வரும். நம்ம பார்க்கையிலே நல்லதாக பார்த்து வாங்கிக்கணும், அவ்வளோதான். சந்தைகள் வந்து அந்த அளவு அதுக்கு தான் சந்தைகளில் வந்து இது பண்ணுறாங்க. கிராமத்தில் வாங்கினா திருப்பி கொண்டு போய் கடைக்காரன்ட்ட போய் விட்டுறலாம். ஆனால் சந்தையில் அப்படி போய் விட முடியாது. சொல்லலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. இது அண்ணன் வெட்டின குட்டி. இது பார்த்திங்கன்னா இதுதான் பதிமூணு முந்நூறுக்கு தீர்ந்தது. ரொம்ப நேரமாக போராடினாங்க அதை விற்க. கடைசியில் ஒரு அண்ணனே வெட்டிட்டாப்புல. பதிமூணு முந்நூறுன்னு ஒரு அண்ணன் குமாரன் தான் வெட்டினாப்புல. நம்ம பரமக்குடி கறிக்கடைக்காரர் தான் வளர்ப்புக்கு வாங்கி கொடுக்குறாப்புல. இதெல்லாம் வந்து நல்ல குட்டிங்க. வெளியில் வ வாங்கி வளர்ப்புக்கு அண்ணன் ஏற்றி விட்றாப்புல. நல்ல நல்ல சரக்காக வாங்கி கொடுப்பாப்புல. வாங்கி கொடுக்குறது ஓரளவுக்கு அவருக்கு குட்டிக்கு ஏதாவது கிடைச்சா கூட ஏதாச்சும் வாங்கி அவர் வாட்டில் வாங்கி நல்லா நல்ல சரக்காக வாங்கி அனுப்புகிறாப்புல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வளர்ப்புக்கான குட்டிகள் தான் ஃபுல்லாமே. அதோட அவர் பதிமூணு முந்நூறுன்னு தீர்த்து விட்டாப்புல. நல்லா நல்ல சரக்கு. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை அந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா கொம்பு கிடா. அவர் சொன்ன அண்ணா அவர் சொன்னது வந்து இருபத்தி ஒன்றோ இருபத்தி ரெண்டோ சொன்னாங்க. நான் கேட்டது பார்த்திங்கன்னா அவங்க கேட்டது வந்து பதினாறுக்கு கேட்டாப்புல. எட்டு ரூபா கரையத்துக்கு கேட்டாப்புலன்னு நினைக்கிறேன். நல்ல கிடாய்கள் எல்லாமே. ஆனால் ஒரு நான் அஞ்சாறு பொடுசு கிடந்துச்சு, அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாப்புல. பதினஞ்சு ஐநூறு பதினஞ்சு ரூபாய் கேட்டு பதினஞ்சு ஐநூறு கேட்டு கடைசியில் வந்து பதினாறு ரூபாயில நின்றாங்க. ஆனால் அவங்க கொடுக்கல. ஏன்னா வாங்கும்போது எப்படி போனாலும் பதிமூணு பதினாலு ரூபா பதிமூணு ரூபா கிரயத்தில் வாங்கியிருப்பாங்க. வளர்த்துருப்பாங்க, ஆறு மாதம் வளர்த்துருப்பாங்க. வளர்த்து சந்தைக்கு வந்தால் அதே ரேட்டில் தான் விற்கும். இன்னும் பெருசாக ஒன்றும் அதிகமாகலாம் விற்க போகிறதில்ல.
இறைகள் அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க, இறைகள் அதிகமாக வாங்கி போட்டிருப்பாங்க. இப்போல்லாம் எல்லாமே தீவன முறைகள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ தீவன முறைக்கு அது தனி ஒரு அமௌண்ட் வந்துருக்கும். அப்படி இருக்கையில் வந்து சந்தையில் வந்து நம்ம அந்த தூரத்துக்கு விற்க முடியாது. அதனால் வாங்கையிலேயே கொஞ்சம் கம்மியான விலைகளில் பார்த்து குட்டிகள் வாங்கி வளர்த்தா தான் நம்மளுக்கு அதோட ப்ராஃபிட் கிடைக்குமே ஒழிய, நம்ம நல்ல சரக்காக வாங்கி வளர்த்து மறுபடியும் வந்து விற்போம்னு நினச்சோம்னா அது கொஞ்சம் கஷ்டம். அது அந்தளவுக்கு நம்ம வளர்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுத்து வளர்த்து அந்த குட்டி அந்தளவுக்கு எந்திரிச்சு வந்துருந்துச்சுன்னா நம்ம அதுக்கான கா விலைகள் கொடுக்கலாம். ஆனால் இப்போ யாரும் ஏங்கினா அதிகமாக போட்டு கறிக்கடையை பொறுத்தளவில் குட்டி வாங்கி அறுக்கிற மாதிரி தெரியலை. முன்னாடி ஒரு நேரத்தில் நல்ல சரக்குகள் அதிகமாக அறுத்தாங்க. இப்போ யாரும் அப்படி அறுக்கிற மாதிரி தெரியலை. ஏதோ பல க கம்மியான ரேட்டில் கிடைக்குதா அப்படின்னு தான் இப்போலாம் பார்க்குறாங்க. அந்த அந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கிடா, தீர்ந்த கிடா. அங்கே வந்து சொன்னோடனே டக்குன்னு அவர் திருப்பி விட்டாப்புல, பரவாயில்ல நீங்கள் கொண்டு போங்க, வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கூட வர்ற ஆளுங்க தான் எதையாச்சும் வார்த்தையை விட்டுப்புட்டு தீர தீர வேண்டிய இடத்துல வார்த்தையை விட்டுப்புட்டு அதை கெடுத்து விட்டு போடுவாங்க வியாபாரத்தை. அதே மாதிரி பக்கத்தில் நிற்கிற ஆள் இவங்க தான் வந்து வியாபாரத்தை அதிகமாக கெடுக்கிறது அவங்க தான். ஒரு குட்டி தீரும், அதை டக்குன்னு நான் எதையாச்சும் ஒரு வார்த்தையை விட்டு போடுவாங்க. விட்டோடனே வாங்குகிற ஆளுக்கு மலைப்பு வந்துடும், சரி பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. குட்டியெல்லாம் பார்த்தா விலையை கொடுத்து காசு கொடுத்து கட்டிடுவாங்க. கூட ஐநூறுரூவாய்க்கு அவன் கேட்டான் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்களுக்கு பக்க டக்குன்னு மூஞ்சில் ஒரு மாதிரி ஆயிரும். உடனே சரி அவன்கிட்டயே கொடு அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடு அப்படின்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப அனுபவங்கள் நடந்திருக்கு சந்தையை பொறுத்தவரை. தீர்ந்துருச்சுன்னா தீர்றதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ வேணாலும் போராடி பார்க்கலாம். தீர்ந்துருச்சுன்னா அதுக்கடுத்து விட்டுறணும். அந்த தான் வந்து பெ பெரிய அந்த ஒரு மனசை ஏற்றுக்கிட்டு விட்டுறணும், அவ்வளோதான் அதோட இது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது வந்து ஏழாயிரரூவா பிடிச்சிக்க சொல்கிறாப்புல. ஆனால் அவர் அண்ணன் கேட்டது ஐயாயிரரூவாய்க்கு கேட்குறாப்புல. அது கடைசியில் வந்து தீரலை. ஐயாயிரரூவாய்க்கு கேட்கும்போது ஏழாயிரரூவா அவர் கடைசியில் வெட்ட சொன்னது ஏழாயிரரூவா ஒம்பதாயிரம் சொல்லி. இதெல்லாம் ஃபுல்லாக ஆச்சி ஆடு. நைட்டு பார்த்தீங்கன்னா இருட்டில் அப்போ தான் தம்பி சின்ன பசங்க தான் ஒரு ரெண்டு பேர் கொண்டு வந்திருந்தாங்க. ஏதோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் அவரோட அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தாப்புல. எல்லாம் ஆச்சி ஆடு. ஜோடி பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க. தம்பி கொடுக்கல. ஆனால் நல்லா நல்லா எல்லா ஆட்டுக்கும் நல்ல பல் பல் வந்து நல்லா எல்லா ஆட்டுக்கும் இருக்குது. இந்த கருப்பாட்டுக்கு மட்டும்தான் பல் இல்லை. ஒரு தம்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல பதினேழு ரூபாய்க்கு கேட்டது. அவங்க பதினாறு ரூபாய்க்கு கேட்டு பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க. அப்படியே மொத்தமாக ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு ரெண்டு ஆடை மட்டும் பதினேழு ரூபாய்க்கு கேட்டார். அது கூட சத்தம் போட்டாங்க. பதி எல்லாத்தையும் மொத்தமாக பதினேழு ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டே கொடுக்காம இருக்கீங்க, நீ ரெண்டு ஆட்டை மட்டும் பதினேழு ரூபாய்க்கு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுருந்தாங்க. ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆடு. அப்போ தான் வந்து இறங்குனது. பரமக்குடி சந்தையை பொறுத்தவரை நைட்டில் நடக்கும். அதாவது செம்பரி காலையில் விடியற்காலைல வியாழக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா வெள்ளாடு இறங்கும். செம்பரி நைட்டில் இறங்குறதுனால கொஞ்சம் வெளிச்சம் பத்தாது. நம்ம எவ்வளோ தான் கேமரா செல்லையோ போக்கஸில் வச்சு எடுத்தாலுமே வெளிச்சம் கொஞ்சம் பத்துதில்லை. அதுக்கான லைட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே கிட இல்லை. சும்மா ஒரு ரெண்டு பல்பு தான் இங்கே ஃபுல்லாக போட்டிருப்பாங்க, பெரிய பல்பாக அதை வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஒரு ஓரத்தில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சைடில் நின்ற குட்டினால ஆடுனால வெளிச்சம் இல்லை. நல்லா வெளிச்சத்தில் பார்த்தா நல்லா ஆடுங்க எல்லாமே நல்லா ஆச்சி ஆடு. அவங்களும் ரெண்டு மூணு கை வந்து கேட்டாங்க. அவர் தம்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, வாங்கினது போடுன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.